சார் எல்லாமே சாதகமாக இல்லையே அப்படின்னு ஒரு சில கட்டம் இருக்குது அப்படின்னு. மொத்தம் உங்களை நீங்கள் நம்புகிறவங்க ஏன் இந்த குழப்பம்? இதுதான் 2026 தனுசுக்கு சொல்லக்கூடிய விஷயம். தாயாருடைய உடல்நிலைகளில் கூடுதல் கவனம் தேவை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஜூன் மாதத்துக்கு மேலே தொழில் துறையில் திருப்பி பிஸ்னஸ் மைண்ட் அதிகமாக இருக்கும் குழந்தை. அந்த பிஸ்னஸ் மைண்டை நடைமுறை கொடுத்த தன்மையை 2026 கொடுக்குது. சார் நான் வேலைக்கு போகல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தன்மையை இந்த கிரக நிலையில் கொடுக்குது. dhanusu rasi இருக்கக்கூடிய ஆண்களுக்கு முற்பகுதியில் சிறு சிறு தடங்களும் குழப்பமும் இருந்தாலும் பிற்பகுதியில் வெற்றியே கொடுக்கக்கூடிய அமைப்பில் அற்புதமான காலகட்டமாக இருக்குது. வெளிநாட்டு பயணத்தை தவிருங்க. உறவு முறையில் இருக்கக்கூடிய பகையை மறங்க. அதாவது ஒத்து வரல அப்படின்னா உங்கள் வேலையை பாருங்கள், அதை பற்றி பேசாதீங்க. அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது, பேர்ட்ஸு பறவைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்க. ஆலயங்களுக்கு வரக்கூடிய பறவைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் நீங்குங்க.